சாதம் சப்பாத்திக்கெலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு இந்த உருளைக்கிழங்கு பொடிக்கறியை செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு கடாயில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் கருப்பு உளுந்து சேர்த்துடலாம். கருப்பு உளுந்து இல்லைன்னா நீங்கள் வெள்ளை உளுந்து சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் நல்ல மிளகு, 1 டீஸ்பூன் வந்து கொத்தமல்லி, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், இதெல்லாம் போட்டு நல்லா வறுக்கணும். இந்த பருப்பெல்லாம் நல்லா வறுப்பட்டு வரணும். இதுக்கு கூட வந்து காஞ்ச மிளகாவும் சேர்த்துடலாம். நான் ஒரு 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா பருப்பெல்லாம் கலர் மாறி வர வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துடலாம். இது மாதிரி வறுப்பட்டு நல்லா கலர் மாறி நல்லா வாசனை வர ஆரம்பிக்கும். அந்த டைமில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். ரொம்ப நிறைய வேண்டாம் தேங்காய் துருவல். அதையும் போட்டு நல்லா வறுத்துடணும். தேங்காய் துருவலும் வந்து நல்லா கலர் மாறி வர தொடங்கும் போது இதில் கொஞ்சமாக நான் வந்து மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஏன்னா வந்து பொரியல் வந்து கொஞ்சம் கலராக இருக்கிறதுக்கு வேண்டி ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அதையும் போட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் ஆக்கிட்டு இதை ஆற வச்சு மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடாகட்டு. சூடானோடனே ஒரு 5-6 பல்லு பூண்டை வந்து நல்லா சின்னதாக வெட்டி போட்டு ஒரு வதக்கு வதக்கிடலாம். பூண்டு லைட்டாக வதங்கி வரும்போது இதில் வந்து 2 பெரிய வெங்காயத்தை வந்து சின்னதாக வெட்டி இதுக்கு கூட சேர்த்துடலாம். வெங்காயத்தையும் சேர்த்துட்டு வெங்காயத்தை வதக்கணும். வெங்காயத்து கூட வந்து ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு பொரியலுக்கு தேவையான அளவு வந்து உப்பையும் சேர்த்துடலாம் இதுக்கு கூட. இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரட்டு. இந்த வெங்காயம் வந்து லைட்டாக கலர் மாறி இந்த ஒரு மாதிரி பிங்க் கலரில் வரும், அந்த அளவுக்கு வதக்கிடலாம். இந்த அளவுக்கு வதங்கின பிறகு உருளைக்கிழங்கு வந்து ஏற்கனவே வந்து வேக வச்சுட்டு துண்டு துண்டாக வெட்டி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துடலாம். உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் வந்து உருளைக்கிழங்கை வெட்டிக்கோங்க. இப்போ வெங்காயத்து கூட போட்டு இந்த உருளைக்கிழங்கு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பொடியை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு 10-15 நிமிஷம் வந்து இந்த உருளைக்கிழங்கை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து நல்லா எல்லா உருளைக்கிழங்கும் வந்து அந்த மசாலாலாம் பிடிச்சி வந்த பிறகு அடுப்பை ஆஃப் ஆக்கிடுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் இதை.